சொல்லப்படும் சொல்லு வலி அதாவது உடம்புல வந்து ஒரு வழி ஏற்பட்டால் உடம்புல ஒரு வழி ஏற்பட்டால் அவர்கள் அந்த வழி ஏற்படுகின்ற இடத்திலே கையை வைத்து இந்த துவாவை சொல்லுமாறு சொன்னார்கள் இதுல சில மேலதிக வார்த்தைகளோட வேற வேற அறிவிப்புகள் இதை மட்டும் என்ன செய்வோம் பாவம் சரியா விரிவு தஹ்ரீஜ் ரமா நம்ம பாடமாக போற துவா மட்டும் பாவம் எந்த இடத்துல நமக்கு வழி வருகிறதோ அந்த இடத்துல கையை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை சொல்லுமாறு சொன்னதாக நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எத்தனை முறை ஏழு முறை எத்தனை முறை ஏழு முறை அதை துவா சொன்னால் அந்த வழி என்ன செய்யும் இல்லாமல் போய்விடும் அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறோம் படைத்தவன் இறைவன் நோயை தருகின்ற அந்த காரணிகளை உருவாக்குகின்றவன் இறைவன் அந்த காரணிகளை இலகப்படுத்துகின்ற அந்த சிந்தனையில மாற்றத்தை ஏற்படுத்த முடிந்த ஆற்றல் உள்ளவனும் இறைவனும் இந்த வார்த்தை எங்களுக்கு சொன்னா அது ஒரு அர்த்தம் இடத்துல வழி வருதோ அந்த இடத்துல கையை வைத்து இந்த துவாவை ஏழு முறை என்ன செய்யணும் உதவி பில்லா அல்லாஹுவை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அவனது சக்தியை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அல்லாஹுவை கொண்டும் அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் மின்சர் தீங்கிலிருந்து காண்கின்ற உணர்கின்ற இப்பொழுது நான் காண்கின்ற உணர்கின்ற இந்த தீங்கிலிருந்தும் அஞ்சுகின்ற உகாதிர நம்ம ஒரு ஒரு வழி இருக்கும் அந்த வழியை அஞ்சுவோம் அந்த வழியின் விளைவாக வரக்கூடிய வழிகளையும் என்ன செய்வோம் இது வந்துருமோ அது வந்துருமோன்னு மனித அழுவில் வரும் இந்த எல்லாவற்றை விட்டும் நான் படைத்த இறைவனை கொண்டும் அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அல்லஹாவை கொண்டு அல்லாஹை கொண்டு மட்டுமல்ல அவனது சக்தியை கொண்டும் இருந்து இன்னொரு விஷயம் நம்ம கொள்றோம் இறைவனது சிவத்தை வைத்தும் நம்ம உண்டை கேட்கலாம் பாதுகாவல் தேடலாம் யார்ல உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் சொல்லலாம் உனது சக்தியை கொண்டு நான் என்ன செய்யறேன் பாதுகாவல் தேடுகிறேன் உனது வல்லமையை கொண்டு நான் என்ன செய்யறேன்

அல்லாஹ்வுடைய நான் பாதுகாவல் தேடுகிறேன் அவ குதுரத்தி அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் மின் தீங்கில் இருந்து மா அஜிது வ உஹாதி நான் இப்பொழுது காண்கின்ற நான் இப்பொழுது அஞ்சுகின்ற இந்த வழிகள் வேதனைகள் எல்லாவற்றிலும் நான் என்ன செய்கிறேன் அப்ப பாருங்க மா அஜிது வ உஹாதி மா அஜிது நான் காண்கிறேன் வ உஹாதி அப்ப இந்த இடத்துல நம்ம மூணு செக்ஷன்ஸ்னா சொல்லலாம் ஆஊது பில்லாஹி வ குதுரத்திஹு அவுது பில்லாஹி வ குதுரத்திஹு

أعوذ بالله وقدرته. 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 من شر من شر من شر من شر من شر اعوذ بالله وقدرته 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 من உங்களுக்கு மின் ஷர்ர் என்று சொல்ற நேரத்திலே நிர்துற இடம் பிள மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். ஏன்னா நம்ம மின் ஷர்ரிக்கு இன்னொன்று இன்னொன்னு சொல்லி தான் நம்ம பழகிக்கிறோம். மின் ஷர்ரி அப்படின்னு சொல்லி பழகினாலும் மின் ஷர்ர் என்ன ஒரு மாதிரி. இதுதான் மனனம்ிட்டதுக்கான ஆதாரம். அந்த மனனம் அப்படிதான் கனெக்ட் ஆகும். யோசிக்காம கனெக்ட் ஆகும். அப்ப அஊது வ குதுரத்திஹி மின் மா அஜிது வ மா அஜிது வ ما أجد وأحاذر. ما أجد وأحاذر. ما أجد وأحاذر. من شر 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 ما اجد واحاذر اعوذ بالله وقدرته من شر ما اجد واحاذر اعوذ بالله وقدرته من شر ما اجد واحاذر اعوذ بالله وقدرته من شر ما اجد واحاذر

துவா பா பா விட்டுருங்க சொற்களை சொல்லி பாருங்க முதலாவது என்ன சொல்லு அடுத்தது உறுதியா சொல்லணும் இவ குதிரத்தி அடுத்தது மின்சாரி அடுத்தது அதுக்கு அடுத்தது சேர்த்து சொல்லுங்க வ குதிரத்தி

இந்த துவா பாடமாக்கிட்டோம் சஹீ முஸ்லீமில் இருபத்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி ரெண்டாவது இலக்கம் கருத்து தெரியும் எங்க ஓர் ரெண்டு இடத்துல கன்ஃப்யூஸ் ஆகின செய்யக்கூடாது இருக்கக்கூடாது எனவே இது வந்து அவது வில்லாஹி வகுதிரத்தையும் மின்ஷார் ரிமா அஜிது வா வஹாதுர் அழகான துவாக்களில் உண்டு எந்த இடத்துல நம்ம ஒரு பிரயாணம் போறோம் எங்க இருக்கோ திடீர்னு ஒரு வழிவான மாதிரி ஒரு ஃபீலிங்னு சொன்னால் அந்த இடத்துல கையை வச்சு ஆவுது வில்லாஹி வகுதரத்தையும் மின்ஷார் ரிமா அஜிது வஹாது ரெண்டு இறைவனை நினைத்துக் கொண்டே சொன்னால் மாமிபுள் கைமால் ஜோசி அஹமுல்லா சொல்கிற செய்தியை சொல்லி பிடிச்சிக்கிறேன் நான் வந்து ஒரு பிரயாணத்தில் இருந்தேன் எனக்கு சில நோய்கள் ஏற்பட்டுச்சு அதை ட்ரீட் பண்ணுற அளவுக்கான எந்த விதமான மருந்தோ அதோதோ என் கையில இல்லை அந்த நேரத்தில் எனக்கு இருந்ததெல்லாம் சூரத்துல் ஃபாத்திகா நான் சூரத்துல் ஃபாத்திகாவை ஓதி சில வழிகளை எல்லாம் நான் குணப்படுத்தி கொண்டேன் அந்த நேரத்தில் தான் சூரத்துல் ஃபாத்திகாவுக்கு இப்படி ஒரு சக்தி அல்லாஹூத்தாலா என்ன இவ்வளோ ஒரு சக்தியை வைத்திருக்கிறானா அதுக்கு இவ்வளோ ஒரு சிறப்பை வைத்திருக்கிறானா என்று உணர்ந்தேன் என்ற ஒரு வார்த்தை என்ன செய்கிறார் சொல்றார் ஒரு நம்பிக்கையான ஒரு பேணுதலான நேர்மையான ஒரு அறிஞருடைய ஒரு கூற்று அப்ப எனவே நாங்கள் வந்து என்ன இது போன்ற துவாக்கர் நம்மகிட்ட இருக்கிற நேரங்கள்ல படைச்ச ரபுலா ஆலமின்னு சொல்லி தந்த வார்த்தைகளில் உண்டு உடம்புடைய வலிம் அவனை ஏற்படுத்துகிறான் காரணிகளும் அதனை ஏற்படுத்துனால் அது வலி என்ற உணர்வையும் அவன் தான் செய்கிறான் ஏற்படுத்துகிறான் அதை மாற்றக்கூடிய சக்தி யாரோட கையில இருக்குது அவனது கையில இருக்கு அவன் சொன்ன ஒரு வார்த்தை அவுதுபில்லாஹி வகுத்து ரத் இன்ஷா ரீமா அஜித் ஒஹாதிரி என்ற வார்த்தையை ஒரு அழகான துவா மனனமிட்டு செயல்படுத்தக்கூடிய மக்கள் அஹ்ல்லாஹு தாலே இம்மனைவரை மாற்றிய புரிவான் அஹஹ ஹதமா இந்தி இந்த அல்லாஹ் உலக புரலா ஹலிவாளம்